இந்த நேரத்தில் பதவி வேண்டாம், அதை நோக்கி நாங்கள் வரலன்னா அதுவே ஒரு கேள்விக்குரிய விஷயமா தானே இருக்குது. பதவியே வேண்டாம், பொறுப்புகளே தேவைப்படவில்லை அப்படின்னா இந்த சர்ச்சையை கிளப்ப வேண்டிய அவசியம் என்ன?
இந்த இணைப்புகள் நடந்தால் மட்டும்தான் இவருடைய பயணத்தில் நான் கலந்துக்க வேண்டிய மாதிரி சொல்கிறாரு.
இது வந்து எவ்வளோ நகைச்சுவையாக இருக்குது இல்லையா? என்ன ஆகி போச்சுன்னா மக்களிடையே ஒரு அதிருப்தியை உருவாக்கிட்டு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அதுதான் கிடையாது. நாங்கள் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே பாசிட்டிவாக மாறுது. கழக முன்னோடிகள், கழக உடன்பிறப்புகள் எல்லாரும் சிறப்பாக செயல்படுறாங்க, ஒற்றுமையோடு செயல்பட்டு இருக்காங்க. 2026 தான் எங்களுடைய ஒரே இலக்கு, ஒற்றை இலக்கு.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய சென்னை மண்டல இணைச் செயலாளர் திருமதி தனஸ்ரீ நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தென் மாவட்டங்களில் அதிமுக வலுவிழந்திருக்குது. ஸோ then மாவட்டங்களில் வந்து இவர் பிரிந்தவர்களை இணைத்தால் மட்டும்தான் வலுப்பெற முடியும். அதுபோல் 2026 தேர்தலும் வெற்றி நமக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் முன் வச்சிருக்காரு மேடம்.
மதுரை மண் நம்மளோட மண், அது வந்து அன்பு, பாசம், எங்களோட நம்மளோட அப்படி சொல்லலாம். ஏன்னா பிரித்தா கூட அவங்களுக்கு கோபம் வரும். அந்த அளவுக்கு ஒரு பாசமான மக்கள். எங்கள் புரட்சி தமிழர் இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் பார்க்காத இது. அப்புறம் மற்ற மாவட்டம் கோச்சிக்க கூடாது இல்லையா? எல்லா மாவட்டங்கள்லேயுமே எங்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்தாலும் மதுரை மண்ணை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து அப்படி ஒரு அலாதியான ஒரு வரவேற்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். இன்னமும் கொடுத்துட்ருக்காங்க. எங்கள் அண்ணன் இன்னும் அங்கே தான் இருக்காங்க. புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் வெற்றிகரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
எந்த நிபந்தனையும் இல்லை, என் கட்சியில் எந்த ஒரு பொறுப்பு கூட வேணாம், ஆனால் என் கட்சியில் சேர்த்தா போதும்னு சொல்லிட்டு தான் OPS தரப்பு சொல்கிறாங்க. அதே தான் இன்றைக்கி செய்தியாளர் சந்திப்பிலையும் திரு sengottaiyan அவர்கள் அவங்களுடைய கருத்தை முன்மொழிஞ்சு மறுபடியும் அவர்களெல்லாம் கட்சியில் சேர்க்கணுன்ற மாதிரியான கோரிக்கை வச்சிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க மேடம்?
தர்ம யுத்தம் மாதிரி ஒரு கட்சியை பிளவுபடுத்தி ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டு இப்போ தான் சரியான பாதையில் புரட்சி தமிழரோட ஒரு வழிகாட்டுதல் பேரில் சிறப்பாக செயல்பட்டுருக்கோம். திடீர்னு இப்படி ஒரு சர்ச்சையை கிளப்புறாங்க அப்படின்னா இந்த நேரத்தில் பதவி வேண்டாம், அதை நோக்கி நாங்கள் வரலன்னா இது அதுவே ஒரு கேள்விக்குரிய விஷயமா தானே இருக்குது. ஒரு இராணுவ கட்டுப்பாடு, அம்மா ஆட்சி எப்படி செஞ்சாங்க, அவங்க ஆட்சி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நடந்துட்டுருக்கு இப்போது. அப்படி ஒரு நல்ல ஒரு கட்டுக்கோப்போட ஒரு எல்லாரையும் இணைச்சி ஒரு சரியான முறையில் புரட்சி தமிழரோட வழிகாட்டுதலில் கட்சி இயங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இப்படி ஒரு சர்ச்சையே வந்திருக்க வேண்டாம். இருந்தாலும் இப்படி ஒரு கேள்வி கேட்குறாரு, அதுவும் இந்த கருத்தை முன்வைக்கிறார் அப்படின்னா பதவியே வேண்டாம், பொறுப்புகளே தேவைப்படவில்லை அப்படின்னா இந்த சர்ச்சையை கிளப்ப வேண்டிய அவசியம் என்ன? அந்த கேள்வியை நாங்கள் திரும்ப அவர்கிட்டயே தான் வைக்கணும். அப்படி ஒரு நிர்பந்தத்துக்கு நாங்கள் ஆளாக்கப்படுகிறோம். முடிந்தவரை இந்த மாதிரியான சர்ச்சைகளை ஏற்படுத்துகிற நிலையை விடுத்து கட்சியுடன் இணைந்து பணியாற்றுறாங்க அப்படின்னா இன்னும் கட்சிக்கு பலம் சேர்க்கும், அவருக்குமே அது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா ஏற்கனவே நம்மளோட கழக முன்னோடிகளில் சில பேர் வந்து கருத்துக்களுக்கு, மக்களுடைய நகையாடல்களுக்கு, அவங்களோட பார்வையில் சரியான ஒரு முறையில் போகாத பட்சத்தில் அண்ணன் நம்ம sengottaiyan அண்ணனும் அப்படி பேசப்பட்டு விடுவாரோ அப்படி என்ற ஒரு அச்சமும் எங்களிடம் இருக்கிறது. அதனால் முடிந்தவரை இந்த மாதிரியான சர்ச்சைகளை தவிர்த்து அண்ணன் அவர்கள் கட்சியுடன் இணைந்து, கழகத்துடன் இணைந்து, நம் எடப்பாடியாருடன் இப்பயும் அவர் இணைந்துதான் இருக்கிறார். இன்னமும் சிறப்பாக செயல்பட்டார் என்றால் அது இன்னும் நல்ல ஆரோக்கியமான அரசியலாக பார்க்கப்படும். நம்மளுடைய 2026 நோக்கி நாம் பயணிக்கிறோம் இல்லையா, அதுக்கு இன்னும் பலம் அதிகமாக இருக்கும். இதைத்தான் கட்சியும் எதிர்பார்க்கிறது, தொண்டர்களாகிய நாங்களும் இதையே தான் எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமா மேடம். இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ நாட்கள் வந்து திரு எடப்பாடியார் கூட பயணித்தார். இந்த இப்போ பொதுக்குழுவுக்கு அப்புறம் பிரச்சனைகளுக்கு அப்புறம் கூட கூடவே இருந்தார். இப்போ இந்த கோரிக்கையை வைப்பதற்கான பின்னணியில் வேற யாரோ இவரை ஏற்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு கூற்று இருக்கு மேடம். எப்படி பார்க்குறீங்க மேடம்?
இது நான் மட்டும் சொல்லவில்லை, இந்த ஒரு வினா வந்து எனக்கு மட்டும் இல்லை, நீங்கள் கேள்வி கேட்குற உங்களுக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கே இருக்கிறது. ஏன்னா இப்படி ஒரு நல்ல சிறப்பாக செயல்பட்டு இருக்கிற ஒரு கழகம், அதை வந்து வழி நடத்துகிற ஒரு தலைவர் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா பக்கமும் மக்களுடைய ஆதரவு பேராதரவாக இருக்குது. எங்கே போனாலும் மக்கள் எழுச்சி கொடுத்து அன்பாக காட்டுறாங்க. அடுத்து 2026ஆம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே அப்படின்னு மக்களே சொல்கிற நிலைமைக்கு இப்போ இருக்கும் பொழுது சட்டென்று இப்படி ஒரு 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 சர்ச்சையை கொண்டு வராரு அப்படின்னும் பொழுது அது வந்து அதிருப்தின்னு அண்ணன் நினைக்கிறாங்க. ஏன்னா அவரும் எங்களுக்கு அண்ணன் தானே, அண்ணன் நினைக்கிறாங்க. ஆனால் அண்ணன்கிட்ட என்ன சொல்லணும்னா, இல்லை இது தவறான கருத்து, மன்னிக்கணும்னு. காரணம் என்னன்னா, புரட்சி தமிழர் தெளிவாக இருக்கிறார், அவருடைய எழுச்சி பயணமும் அமோகமாக இருக்கிறது, மக்களுடைய ஆதரவும் அவங்களோட அன்பும் ரொம்பவும் ரொம்பவும் சிறப்பாக இருக்கிறது காரணத்தினால் இது வந்து இன்னும் எங்களுக்கு வந்து அதிக பலத்தை இன்று நீங்கள் கொடுத்திருக்கிற இந்த ஒரு எங்களுக்கு ஒரு கெடு மாதிரி வைத்திருக்கிறீர்கள் அல்லவா, இது கூட எங்களுக்கு பலமே சேர்த்திருக்கிறது. அதுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி.
இல்லை, இந்த இணைப்புகள் நடந்தால் மட்டும்தான் இவரோட பயணத்தில் நான் கலந்துக்க வேண்ட மாதிரி சொல்கிறாரு. இப்போ எடப்பாடி சுற்றுப்பயணம் போய்க்கிருக்காரு. இந்த சுற்றுப்பயணத்தில் வந்து sengottaiyan கலந்துக்கலன்ற மாதிரியான ஒரு கூற்று இருக்குது. இந்த இணைப்புகள் நடந்தால் மட்டும்தான் நானும் இந்த பயணத்தை கலந்துக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இது வந்து எவ்வளோ நகைச்சுவையாக இருக்குது இல்லையா? கேட்கும்போதே அது நம்மளுக்கே வந்து மனசுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எங்களோட கட்சியில் ஒரு நார்மலாக ஒரு யூஸ்வலாக நடத்துகிற ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், இல்லை ஒரு விழாவாக இருக்கட்டும், எங்களுடைய மாவட்ட செயலாளர் இல்லை எந்த மாவட்ட செயலாளர் இல்லை அணி செயலாளர், நாங்கள் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலே நாங்கள் எங்களோட தொண்டர்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இது உங்கள் வீட்டு கல்யாணமா, இது என் வீட்டு கல்யாணமா, பர்சனலாக இன்விடேஷன் வச்சு கூப்பிடணுமா, நம் கழகத்துடைய விழா. நம் கழகத்தை மீட்டெடுத்து ஆக வேண்டும், நம் கழகத்தை காப்பாற்ற வேண்டும், இதையெல்லாம் எங்களுடைய நம்மளுடைய கழகத்தின் காவலர் அப்படின்னு ஒரு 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 டைட்டிலே அண்ணனுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு பிளவுபட்டிருந்த கட்சி சார். அம்மா நான் உங்களுக்கு வந்து புரட்சி தலைவருடைய மறைவு போது சொல்கிறேன், சேவல் சின்னத்தில் அங்கேயே எங்கள் எடப்பாடியார் அவருடைய தனித்துவத்தை ஊர்ஜிதப்படுத்தி வென்று காட்டிய தலைவர் இல்லையா? இதுக்கு மேலே என்ன வேணும்? எங்க ஒரு சாதாரண நகரச் செயலாளர் அவர் எடுத்த உடனே வந்துட்டாராங்க. எடுத்த உடனே இந்த பதவி கொடுத்துட்டீங்களா? எடுத்த உடனே நான் வந்து பொதுச் செயலாளர்னு வந்துட்டாரா? இல்லை, படிப்படியாக தன் உழைப்பினால், முழுக்க முழுக்க தன்னுடைய உழைப்பினால் மட்டுமே அந்த நிலையை அடைந்தார். இன்னும் சில கருத்துக்களையும் வச்சிருக்கிறார் அண்ணன். அந்த பத்திரிகை சந்திப்பை நானும் நல்லாவே கவனித்தேன். அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னா நாங்கள் நிச்சயமாக சொல்லலாம். அது பத்திரிகை மூலியமாக தான் நீங்கள் கேட்கணும்னு இல்லை, நேரடியாக வந்து கேட்டாலே பதில் சொல்லுவோமே. அம்மாவிடம் நீங்கள் வந்து நல்ல பெயர் எடுத்தீர்களா, அதையெல்லாம் நீங்கள் சான்று வைப்பீர்களான்னா, அம்மாவிடம் நல்ல பெயர் எடுத்ததனால் தானே அண்ணன் புரட்சி தமிழர் இந்த அளவில் வந்து நிற்கிறார். சேவல் சின்னத்தின் போது போட்டியிட்டு ஜெயித்தவர் யார்? ஏன் அதை முன்வைக்க மாட்டேங்கிறீர்கள்? அதாவது சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சொல்ல வேண்டிய விஷயத்தை அவர் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா மக்களிடையே ஒரு அதிருப்தியை உருவாக்கிட்டு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அதுதான் கிடையாது. நாங்கள் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே பாசிட்டிவாக மாறுது.
நிச்சயமா மேடம். இப்போ என்னன்னா, ஏற்கனவே வந்து விஜய் அவர்கள் கூட அந்த தொண்டர்கள்லாம் மனநிலை பற்றி பேசியிருந்தார், admk தொண்டர்களோட மனநிலை பேசியிருக்காரு. இப்போ இவரும் என்ன சொல்றாருன்னா, admk தொண்டர்களுடைய மனநிலை பற்றி பேசுறாரு. உண்மையிலேயே வந்து இப்போ எடப்பாடியாரோட சுற்றுப்பயணத்தில் வந்து மக்கள் ரொம்ப பெரிய பெரிய வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அப்படியான ஒரு ஒரு எந்த கருத்துமே வெளிப்படுற தொண்டர்கள் மத்தியில் அப்படி இல்லைன்ற மாதிரி தோணுது. ஆனால் தொடர்ந்து இந்த தொண்டர்களோட விருப்பம், தொண்டர்கள் விருப்பம்ன்ற மாதிரியான ஒரு கருத்து திணிப்பு வந்து நீங்கள் எப்படி மேடம் பார்க்குறீங்க?
இது உண்மை இல்லை. இந்த உண்மைத்தன்மையை வந்து இருந்தால் நிச்சயமாக வந்து அது ஏதாவது பெரிய ஒரு உங்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி அலையை ஏற்படுத்தி இருக்கலாம். உண்மைத்தன்மை அற்றது. இப்போ உண்மை என்னன்னா, புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் தமிழகத்தை மட்டும் அல்லாது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. எல்லா ஒரு தொலைக்காட்சிகளும் எல்லா நியூஸ் சேனல்ஸும் எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. யாரை பற்றி? அண்ணனை பற்றி, எடப்பாடியார் அண்ணனை பற்றி, கழக புரட்சி தமிழரை பற்றி. ஒரு ஏதாவது ஒரு தொலைக்காட்சி ஏதாவது ஒரு செய்தியில் வந்தால் பரவாயில்ல, அண்ணன் தான் இப்போ டெய்லி நியூஸே. இன்னைக்கு என்ன சொல்லிடுவார், இன்னைக்கு என்ன சொல்லிடுவார், அந்த அளவுக்கு ஒரு எழுச்சி. கணக்கெடுப்பில் கிங் மேக்கர் அவர். நாளைக்கு வந்து சொல்கிறாரு என்ன, இப்போ இன்னைக்கு அண்ணன் வந்து ஒரு மீட்டிங்கில் ஒரு பொதுக்கூட்டத்தில் வைக்கிற ஒரு கருத்து அடுத்த நாள் சரி செய்யப்படுது தமிழ்நாட்டில். இந்த ஒன்று போதாதா? நான் 2026 புரட்சி தமிழர் தான் நிச்சயமாக ஆள போகிறாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம், அவர் எடுத்துக்கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன குறைபாடு, அது எப்படி சரி செய்ய முடியும், ஏன் இந்த அவல நிலைன்னு அவர் சொல்றாரு மக்கள்கிட்ட. சொன்ன அடுத்த நாள் வந்து நாங்கள் சரி செய்கிறோங்கிறாங்க. 4 ஆண்டுகள் எங்கே சார் போனாங்க?
எப்படி நாங்கள் முன்னோக்கி போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா? நீங்கள் என்னடானா இன்றைக்கி வந்து இப்போ இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னு கேட்டுட்டு இருந்தா இன்னும் நம்மளுக்கு நான் சொன்னேன், ஆக்கப்பூர்வமாக செய்கிறதுக்கு எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அண்ணனுடைய ஒரே ஒற்றை கருத்து, எல்லாருடைய ஒற்றை கருத்து, கழகம் ஒன்றுபட்டு தான், ஏற்கனவே எங்கள் கழகம் ஒற்றுமையோடு தான் இருக்கிறது, ஒன்றுபட்டு தான் எல்லோரும் உழைத்து கொண்டிருக்கிறோம். 2026ஆம் ஆண்டு புரட்சி தமிழர் எங்களுடைய கழகத்தின் காவலர் அவருடைய தலைமையில் ஆட்சி பாரதிய ஜனதா கூட்டணியுடன் சேர்ந்து நல்ல ஆட்சி அமைக்கும். அந்த மாதிரி எந்த குழப்பமும் எந்த தொண்டர்கள் மத்தியிலும் எந்த கழக உடன்பிறப்புகள் மத்தியிலும் சற்றும் இல்லை. அதற்கு சான்று வந்து இன்று அண்ணன் தென் மாவட்டம் அங்கே வந்து சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாருமே உழைச்சிட்டு இருக்காங்க, ஒத்துமையாக உழைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து நாளைக்கு என்ன சொல்லலாம், இப்போ வந்து இந்த நம்மளோட இந்த திமுக ஆட்சியை நம் வீட்டுக்கு அனுப்பியே ஆக வேண்டும். ஏன்னா தீய சக்தி திமுகன்னு அம்மா சொல்லுவாங்க, அது முழுக்க முழுக்க உண்மை. ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற குற்றங்கள் நம்ம சந்திச்சுட்டு வர்ற ஒரு ஒரு நாளும் எத்தனை எத்தனை கேசஸை நம்ம பார்த்துட்ருக்கோம். சட்டம் ஒழுங்கு எங்கே போய்விட்டது? சட்டம் எங்கே? முதல் சட்டம் ஒழுங்கு எங்கே போனது? சட்டம் ஒழுங்கே இல்லையே நாட்டில். தமிழகத்தையே மீட்டாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த சர்ச்சை தேவையா? இன்னும் ஆக்கப்பூர்வமாக நம்ம அதை இணைஞ்சு செயல்பட்டால், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இது வந்து அவருக்கே நான் முதல்ல சொல்லணும். அவர் நாங்கள் பிரிச்சே பார்க்கல. நாங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு சர்ச்சையே தேவையில்லை. இது ஆரோக்கியமாக போய்கொண்டிருக்கிறது, அருமையாக போய்கொண்டிருக்கிறது. புரட்சி தமிழர் அவருடைய நிலைப்பாட்டில் சரியாக இருக்கிறார். அவருடைய வழிகாட்டுதலில் நாங்களும் சரியாக பயணித்து கொண்டிருக்கிறோம். எங்கள் யாருக்கும் எந்த அதிருப்தியோ எந்த மனக்கவலையோ மனக்குமுறலோ இல்லை.
எடப்பாடியாருடைய இந்த பயணம் வந்து திமுகவுக்கு ஒரு அச்சத்தை கொடுத்துருக்கு. ஏதாவது ஒரு வழியில் வந்துட்டு அதிமுகவுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணுன்றக்காக திரு sengottaiyan அவர்கள் இயக்குவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அவருடைய எழுச்சி பயணம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறதுனால எந்த பின்புலமும் இல்லை எந்த தீய சக்தியும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைக்கவும் முடியாது, அசைச்சு பார்க்க நினைக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கோம். அண்ணனோட வழிகாட்டுதல் பேரில் கட்சி எல்லாம் ஒத்துமையாக இருக்குது. கழக முன்னோடிகள், கழக உடன்பிறப்புகள் எல்லாரும் சிறப்பாக செயல்படுறாங்க, ஒற்றுமையோடு செயல்பட்டுட்டு இருக்காங்க. 2026 தான் எங்களுடைய ஒரே இலக்கு, ஒற்றை இலக்கு. எந்த தீய சக்தியாலும் இந்த கழகத்தை அசைக்க முடியாது.
கண்டிப்பாக மேடம், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.